Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி தோசையோடலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் ரோஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் லெமனை வந்து நல்லா புழிஞ்சிட்டு ஜூஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜூஸையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இது கூட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதில் இப்போது காரத்துக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கனில் ஈரம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருந்த அந்த தயிர் அப்புறம் அந்த லெமன் ஜூஸ் எல்லாமே நம்ம இந்த சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சிக்கனை வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சிக்கலாம். கடாய் வந்து சூடானதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்லைஸ் பண்ண வேண்டாம், இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதோட பச்சை வாசனை போக நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கன் எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த சிக்கன் வந்து இப்போ நல்லா அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகுற மாதிரி இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம வேக விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சிக்கன்லேருந்து இந்த மாதிரி தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ரெண்டாவது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக நல்லா ட்ரையாக இருக்கும். நம்ம சேர்த்திருந்த எண்ணெயுமே சைடில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ சிக்கனை வந்து நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலா எல்லாமே சைடில் நல்லா பிடிச்சிட்ருக்கும். அதையுமே ஒரு கரண்டி வச்சு நம்ம அந்த சிக்கனோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம இது மேலே கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட்டோன்னா நம்மளோட ரொம்பவே ஈஸியான டேஸ்டான சிக்கன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இது சப்பாத்தி தோசையோடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரைஸ் கூடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான இந்த சிக்கன் ரோஸ்ட் ரெசிப்பியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.